வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி கஸ்டாலஜர் அஸ்டோரன்ஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லது நடக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தமிழ் புத்தாண்டு அதாவது ஏப்ரல் பதினாலாம் தேதி சித்திரை முதல் தேதி பிறக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு எத்தகைய ஒரு புத்தாண்டா இருக்க அடுத்த பன்னெண்டு மாதங்கள் ஏப்ரல் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்கக்கூடிய காலங்கள் எது ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு காலமாக விருச்சிக ராசிக்காரர்கள் இருக்க போகிறதுன்னு நம்ம பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்க சோ தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு பயன் பெறலாம் பாத்தீங்கன்னா விருச்சகராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தமிழ் புத்தாண்டு எத்தகைய ஒரு ஆண்டாக இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு இதுவரை ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்த்துட்டு இருந்தவர் மே பதினாலாம் தேதி பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துக்கு போய் அஷ்டமத்துக்கு போகிறார் போய் ரெண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற குடும்ப தன வாக்குஸ்தானத்தை பார்க்கிறார் அவரோட வீட்டையே அவர் பார்க்கறது ஒரு பலம் ஸோ எட்டில் மறந்துருச்சேன்னு பயப்பட வேண்டாம் அது மூலமாக சில இன்டைரக்ட் பெனிஃபிட்ஸு சில திடீர் பண வரவு சில விஷய சொத்தை சுபவரியங்கள் செய்து கையில பணம் பெறுவது அதனால கேஷ் ஃப்ளோ வந்து ரொம்ப நல்லா வர்றது இனாம இன்ஹெரிடெட் ப்ராப்பர்ட்டிஸ் கிடைக்கிறது இது மாதிரி ஷேர் மார்க்கெட்ல சில பெனிஃபிட்ஸ் வர்றது அடுத்தவங்க பணம் கடன் அது மாதிரி விஷயத்தில் வந்து அதிகமான கேஷ் ஃப்ளோ கிடைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அதே சமயத்தில் சனி வந்து இதுவரை நாலாம் இடத்துலேருந்து அர்சாஸ்திர சனியாக இருந்து பத்தாம் பார்வையாக ராசியை பார்த்து ஒரே டென்ஷனும் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனைகள் வேலை தொழில் குடும்பத்தில் எல்லாத்துலேயுமே ஒரு டென்ஷனை கொடுத்துட்டு இருந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்துக்கு மாறி ராசியின் பார்வை வந்து விலகுது சனியின் பார்வை விலகுது ராசி மேலே இது ஒரு அருமையான அமைப்பு ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த நாலாம் இடத்துல இந்த சனியாக ஐந்தாம் இடத்துக்கு போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிலீஃப் இருக்குது பிஸ்னஸ் கொஞ்சம் செட்டில் ஆகும் இதுவரை கடந்த ஒரு வருஷமாக டென்ஷனாகவும் என்ன செய்ய போகிறோம் சில விஷயங்களுக்கு விடை தெரியாமல் பிரச்சனை மேலே பிரச்சனையாக வந்துகிட்ருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் வேலையில் இருக்கிறவங்க வியாபாரிகள் கன்சல்டன்ட்ஸ் ப்ரொஃபஷ்னல்ஸ் எல்லாமே மிடில் ஏஜில் இருக்கக்கூடியவங்க ஸ்டூடெண்ட்ஸு சீனியர் சிட்டிசன்ஸ் எல்லாமே கொஞ்சம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புக்கு பழைய டென்ஷன் இல்லாம கொஞ்சம் நல்ல மாற்றங்கள் ஒரு ப்ளசன்ட் சர்ப்ரைசஸ் சில பிரச்சனைகள் எல்லாம் ஈஸியா சால்வ் ஆயிருச்சு சில விடைகள் வந்து நல்ல விடைகளாக சில கொஷின்ஸ்க்கு கிடைச்சது இது நம்ம எதிர்பார்க்காத சில நல்ல பெனிஃபிட்ஸ் வந்து மே மாதத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடிய அந்த குரு பயிற்சி ராகு பயிற்சி கொடுக்குறார் ஏப்ரல் மாதம் புத்தாண்டுக்கு முன்னாடியே வந்து வரக்கூடிய சனி ஒரு நல்ல பயிற்சியாக இருக்கிறது குழந்தைகள் விஷயத்துக்காக கொஞ்சம் என்னக்கடுறது குழந்தைகளுக்காக செலவு பண்றது அது மாதிரி விஷயங்கள் அதிகமா இருக்கும் காதல் விஷயங்கள் அது மாதிரி தான் கொஞ்சம் இருக்குமே ஒழிய தொழில்லாம் கொஞ்சம் செட்டில் ஆகிடும் வேலையில ஒரு நல்ல மாற்றமாயி கொஞ்சம் வேலை ஸ்டேபிள் ஆகிடும் முதல்ல இருக்கக்கூடிய ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை ரெகனேஷன் இல்லாமல் டைட்டா அலைச்சல்கள் லாபங்கள் இல்லை பணவரவு இல்லை டைட்டா போகுதுங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் மாறி கொஞ்சம் மனசு இலகுவாக ஆகிற அளவுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து கண்டிப்பா இந்த ராசிக்காரர்களுக்கு வந்து இது கொடுக்குதுங்க ராகு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல ராகு நாலாம் இடத்துக்கு வந்து குரு பார்வை பெறுவது பார்த்தீங்கன்னா இடம் இடம் சார்ந்த விஷயங்கள் தாயார் அது மூலமா சில நல்ல ஒரு செய்திகள் ஒரு பெனிஃபிட்ஸ் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு ஒரு அது மூலமா பார்த்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து நல்லா வரக்கூடிய அமைப்புகள் இப்போ செய்து நல்ல ஒரு லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு ஸ்டாக் மார்க்கெட்டு வியாபாரம் தொழில் அந்நியர் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அது மாதிரி ரிலேட்டடான பீப்புளுக்கு பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு வாய்ப்பு ஒரு பெனிஃபிட்ஸ் இது வரைக்கும் கிடைக்காத ஒரு ஃபர்ஸ்ட் என்ட்ரி ஓபனிங் கிடைக்கக்கூடிய அப்பில் எல்லாமே விருச்சகராசிக்காரர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தமிழ் புத்தாண்டாக இருக்குதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் அதே சமயத்துல பாத்தீங்கன்னா குரு வந்து எட்டாம் இடத்துல போய் பன்னெண்டாம் வீட்டை பாக்குறார் வெளிநாடு பிரியாணம் கண்டிப்பாக உண்டு ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு இடத்தை கொடுத்து இன்னொரு இடம் வாங்குறது சில பிரச்சனைகளை சால்வ் பண்றதுக்காக சுப செய்யறது அது மூலமா இன்னொரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி பாக்குறது அப்படிங்கிற மாதிரி பல மாற்றங்கள் நிறைந்ததாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புக்குள்ள நம்ம என் ஆகுறோங்கறத தெரிஞ்சுக்கணும் இதனால வந்து கொஞ்சம் பிஸ்னஸ் வேற லெவல்ல போகக்கூடியது உங்களுடைய வாழ்க்கைகள் டர்ன் ஓவர் எக்ஸ்பென்ஸ் உங்களுடைய வாழ்வாதாரங்கள்லாம் கொஞ்சம் மாறக்கூடிய அமைப்புகள் இருக்கு அதே சமயத்துல ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு எதிர்பார்க்குறவங்க ஹையர் ஸ்டடிஸ்க்காக போய் படிக்க போகிறவங்களுக்குலாம் எல்லாம் டக்குன்னு விசா கிடைக்கிறது லேட் ஆகிட்டு இருக்குது கொஞ்சம் வே இது மாதிரி சைட்டே கிடைக்காம இருக்கக்கூடிய ஐடி பீப்புளுக்குலாம் டக்குன்னு கிடைக்கிறது குறிப்பாக குரு திசை அது மாதிரி திசையில நடக்கிறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா ஒன்றுமே கைமாட பலன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் விரச்சிகராசிக்காரர்களுக்கு உண்டு அதே சமயத்தில் இதுவரை வந்து ஒரு மனசை தங்கடப்படுத்தி சில ஏமாற்றங்களையும் சில வேத்துக்கிட்ட நம்ம ஏமாந்த மாதிரியும் வர வேண்டிய பணம் வராமல் பிரச்சனைக்குள்ளான விரச்சிகராசிக்காரர்களுக்கு டக்குன்னு ஒரு ஒரு பெனிஃபிட் வர மாதிரி அவங்க எதிர்பார்க்காத நேரத்துலேருந்து ஒரு அமௌண்ட்டு இன்கம்லாம் வந்து டக்குன்னு வரக்கூடிய அமைப்புகள் வந்து நல்ல ஒரு மனம் இலகோ மனம் கொஞ்சம் இக்கட்டான ஒரு சூழ்நிலையில இருக்கிற மாதிரி ஒரு பதட்டத்தையும் டென்ஷனையும் அமைப்பு மாதிரி கொஞ்சம் நல்லதாக ஒரு ரிலாக்சேஷனுக்காக கொஞ்சம் டூர் போயிட்டு வர்றது பிக்னிக் போயிட்டு வர்றது ஒரு சுப விஷயங்கள் குடும்பத்துல நடக்கிறது அப்படிங்கிற மாதிரி கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு நல்ல செலவு பண்ணக்கூடிய அமைப்புகள் தொழிலில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்க நல்ல வருமானம் வந்து அது மூலமா நல்ல சுப விரயங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள் வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நன்றாக உண்டு ஸோ இது வந்து இந்த டைம் நல்லா யூஸ் பண்ணிக்கணும் மீடியா துறையில் இருக்கிறவங்க கிரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கிறவங்க ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பிரேக் த்ரூ இதுவரை அவங்க ட்ரை பண்ணிட்டு இருந்தால் அவங்க டேலண்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல அமைப்பு வரல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவர்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அமைப்பு அன்யர் மூலமாக ஒரு பெனிஃபிட்ஸு இது எல்லாமே கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பங்குதாரர்கள் அது மாதிரி மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் இப்போ புதுசா ஒருத்தரை வந்து நீங்க பிசினஸ் சேத்துறீங்க அது மாதிரி விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் சனியின் பார்வை மூன்றாம் பார்வை ஏழாம் இடத்துக்கு வந்து குரு எட்டுக்கு மாறும் பொழுது நீங்க திடீர்னு ஒரு கமிட்டடான ஒரு இதுக்குள்ளே போறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்க வந்து கடனா மட்டும் வாங்கிக்கிறது நல்லதே ஒழியா அவங்களுக்கு பங்கு கொடுக்கறது அவங்க பங்குதாரராக வரும் பொழுது கொஞ்சம் சிக்கல்கள் வரும் கொஞ்சம் பார்த்து முடிவெடுக்கக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது இதெல்லாம் கொஞ்சம் அக்கறையா இருக்கணுமே ஒழியா மத்தபடி பாத்தீங்கன்னா கேஷ்ஃபோ விஷயத்திலையும் ட்ராவலிங் விஷயத்துலையும் மனம் இலகாக கூட புத்துணர்ச்சி பெறக்கூடிய விஷயத்துலையும் என்ஹெரிட்டிஸு பூர்வீகத்து மூலமாக சில பெனிஃபிட்ஸு அந்நிய சூழ்நிலை அந்நிய சூழ்நிலை மூலமாக பெனிஃபிட்ஸு அது மாதிரி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் எல்லா விஷயத்துலேயும் கொஞ்சம் சாதகமாகவும் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது ஸோ இது வந்து ஒரு மாதிரி பொதுவான பலனையுடைய உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் வந்து எப்படி தசமபுக்திகள் போய்கொண்டு இருக்குது நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க லக்னாதிபதி எப்படி இருக்கார் தசநாதனும் புக்திநாதனும் கோச்சாரத்தில் நாம் பேசின சனிப்பயிற்சி குரு பயிற்சியில் எப்படி போயிட்டுருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது உங்களுடைய அடுத்த ஒரு வருடம் எப்படி இருக்க போகுது அடுத்த மூணு நாலு வருஷம் எப்படி இருக்க போகுது எத்தகைய விஷயங்கள் எப்போ நடக்க போகுது எந்தெந்த மாதிரி காரியங்கள் எப்போ நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் என்ன பதில் இருக்குதுங்கிறது நம்ம சயின்டிஃபிக் வேதி கஸ்ட்ராஜ் முறையில் துல்லியமாக பார்த்து இந்த கோச்சார் அமைப்பையும் ஜென்ம ஜாதகத்தையும் மிக்ஸ் பண்ணி பார்க்கும்பொழுது துல்லியமான பலன்கள் நம்ம பார்க்கலாம் அது மூலமாக நல்லா கிளாரிட்டி எடு பெற்று பயன் பெறலாங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும் இது பொதுவான பலன்களை தான் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம் அப்ப இந்த கூட்டுக்கிரக சேர்க்கை அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்பு கிடையாது அது அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடிய குடும்ப ஒற்றுமை அப்படின்னு சொல்லக்கூடிய அஞ்சாம் இடம் அப்ப அங்க கூட்டுக்கிரக சேர்க்கை இருக்கும் பொழுது கொஞ்சம் குடும்பத்துல தேச்சில நிதானமா இருக்கணும் குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கும் ஏன்னா இங்க சுக்கரன் ராகு சனி இதெல்லாம் வந்து பெண் சாபத்தின் உச்ச கிரகம் பெண் சாபம் இருக்குது குடும்பத்துல அப்படின்னா இந்த கிரகத்தை பார்த்தோம்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்ப அங்க கூடவே சூரியன் சனி சேர்ந்து பித்திரதோஷமா வருது சூரியன் ராகு தந்தை வழி கர்ம தோஷம் அப்ப அதே போல பாருங்க உங்களுக்கு சனி புதன் இதெல்லாம் வந்து ஒவ்வொரு தோஷங்களை தான் கொடுக்குது அப்ப அது அஞ்சாம் வீட்டுக்கு வரும் பொழுது உங்களுக்கு அவ்வளவு சிறப்பான ஒரு இடம் இல்லை அப்ப குழந்தைகள் ரீதியாக ரொம்ப கவனமா இருக்கும் இளம் வயதில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் இளம் வயதில் இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் கொஞ்சம் மன கட்டுப்பாடு தேவை ஏன்னா நாலாம் மாதிரி வீட்ல அஞ்சுக்கு போற ராகுவோட அப்ப நாலுதான் மனசு இப்ப இந்த மனசை கொலைக்கக்கூடிய விஷயம்ல அந்த ராகு பண்ணும் எத்தனை கிரகம் இங்க ஒரு ஹீரோயிசம் பண்றது தான் அப்ப இத்தனை கிரகத்தை எடுத்து அந்த ராகு சாப்பிடு சோ இது சனிக்கு உண்டான பலன் உண்டான பலன் சூரியனுக்கு உண்டான பலன் புதனுக்கு உண்டான பலன் எல்லாத்தையுமே இந்த ராகுதான் கொடுப்பார் அப்ப கொஞ்சம் அஞ்சுல ராகு இருந்தா கொஞ்சம் கவனமா இருக்கணும்